இந்த 10 நாட்களுடைய இரவுகளை நாம் எப்படி கழிக்க வேண்டும்? விழித்திருப்பது நோக்கம் அல்ல, இறைவனிடம் உரையாட வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அன்றாட வாழ்க்கையிலிருந்து சற்று விடுபட்டு நம்முடைய இறை தொடர்பு அதிகமாக வேண்டும். அருமை சகோதரர்களே, மற்ற காலங்களை விட ரமலானிலே அண்ணலாருடைய வணக்கங்கள் அதிகமாகிவிடும். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, இவ்வாறு கேள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மனைவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லுகின்றார். ஃபகினா அஸாபன்னார், இறைவா என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றிவிடு என்று அவர்கள் Dua கேட்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா நல்ல அடியார்களை புகழ்ந்து சொல்லுகின்றான் சூரத்துல் ஆல் இம்ரானிலே. குர்ஆனை பற்றி சிந்திக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்ற அந்த அத்தாட்சிகளை பார்க்க வேண்டும். அவர்களுடைய எதிரி நம்முடைய எதிரியுடைய கரங்களை வீழ்த்த வேண்டும், அவர்களை தோல்வியை கொடுக்க வேண்டும். நம்முடைய கண்கள் இதன் மூலமாக குளிர வைக்க வேண்டும் என்று நாம் Dua கேட்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, புனித ரமலான் மாதம் 3/2 பங்கு சென்று விட்டது. ஐயாமம் மஅதூதாத் என்று அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா, எண்ணிக்கை உள்ள சில நாட்கள் என்று. அதனுடைய 3/2 பங்கு சென்று விட்டது. இன்று இரவிலிருந்து நாம் அதனுடைய கடைசி 10 நாட்களை இன்ஷா அல்லாஹ் தஆலா அடைய இருக்கின்றோம். ஒருபுறம் நமக்கு கவலை, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு Ramadan சென்று விட்டது, சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்த ரமலான் வரை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு தருணம் வந்துவிட்டது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அவன் நமக்கு இந்த மாதத்தை இந்த வருடத்தில் அடைய செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நாம் அதனுடைய இறுதி 10வது நாளிலே இருக்கின்றோம், அந்த காலங்களிலே இருக்கின்றோம். பிரத்யேகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10 நாட்கள் எப்படி கழிக்க வேண்டும் என்று நமக்கு தெளிவாக வழிகாட்டி இருக்கின்றார்கள். இந்த 10 நாட்களில் முத்தாய்ப்பாக இருப்பது இறைவனுடைய நெருக்கம், இறைவனுடைய அன்பை பெறுதல், பாவ மன்னிப்பு. நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா இங்கு குர்ஆனில் பதிவு செய்கின்றான், வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். தும்ம தூபு இலை, அவன் பக்கம் மீளுங்கள். திண்ணமாக என் இறைவன் கருணை பொழிபவனாகவும் பேர் அன்பு கொண்டவனாகவும் இருக்கின்றான். நம்முடைய ரப் கருணையாளன், அன்பை பொழிபவன். அவன் பக்கம் மீளுபவர்களை அவன் காலியாக ஒன்றும் இல்லாமல் விடமாட்டான். அவன் பக்கம் மீள வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்பு சகோதரர்களே, ரமலானுடைய வருகையின் பிரதான நோக்கம் இதுதான்.
நம்முடைய பாவ சுமை நீக்கப்பட வேண்டும். நாம் இறைவனுடைய நெருக்கமான நல்ல அடியார்களாக மாற வேண்டும் என்பதற்காக இந்த மாதம் வந்தது. ஆக இறை மன்னிப்பும் இறை அருளும் பெற வேண்டும். குறிப்பாக இந்த 10 நாட்களை பற்றி சொல்லும் பொழுது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸா தஹல அஷ்ருல் அவாஹிருல் மினர் Ramadan, ரமலான் மாதத்தினுடைய இறுதி 10 நாட்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைந்து விட்டால் ஆகிய லைல், விழித்திருப்பார்கள், இரவில் விழித்திருப்பார்கள். அஹ்லு, குடும்பத்தையும் விழிப்பதற்காக அவர்கள் எழுப்புவார்கள். வஷத்தல் மிஅஸர், இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள். 3 வார்த்தைகள் இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த 10 நாட்களுடைய இரவுகளை நாம் எப்படி கழிக்க வேண்டும்? ஒன்று, அஹியல் லைல் என்றால் என்ன? விழித்திருப்பது நோக்கம் அல்ல, இறை தொடர்பை இந்த இரவிலே நாம் அதிகமாக்க வேண்டும். இறைவனிடம் உரையாட வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும், நிற்க வேண்டும், தொழுகையில் இருக்க வேண்டும். நான் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பமும் இருக்க வேண்டும். அன்றாட வாழ்க்கையிலிருந்து சற்று விடுபட்டு நம்முடைய இறை தொடர்பு அதிகமாக வேண்டும். அருமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் இறை வணக்கத்திற்கு செய்கிற முயற்சிகளுக்கு அதிகமாக ரமலானிலே செய்வார்கள். மற்ற காலங்களை விட ரமலானிலே அண்ணலாருடைய வணக்கங்கள் அதிகமாகிவிடும். என்றாலும் ரமலான் மாதத்தில் முதல் 20 நாட்களை விட, 20 அந்த காலத்தை விட கடைசி 10 நாட்களிலே மிக அதிகமான வணக்கத்தில் ஈடுபடுவார்கள் என்று நம்முடைய சீராவுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் அதற்கான காரணங்களும் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த 10 நாட்களிலே ஒரு இரவை வைத்திருக்கின்றான். அந்த இரவு ஒரு கண்ணியமிக்க மாட்சிமைமிக்க இரவாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அந்த இரவு 1000 மாதங்களோடு சிறந்தது என்று சொல்லுகின்றான். அதை நாம் தேட வேண்டும். எதற்காக நாம் விழித்திருக்க வேண்டும்? இந்த இரவை தேடுவதற்காக விழித்திருக்க வேண்டும். சூரத்துல் கத்ர் 97வது அத்தியாயம் முழுவதும் அந்த வசனங்கள் இதை பற்றி பேசுகின்றன. இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ LailathulQadr, திண்ணமாக நாம் இந்த குர்ஆனை கதர் என்ற கண்ணியமிக்க இரவில் இறக்கி வைத்தோம். வமா அத்ராக மா LailathulQadr, கண்ணியமிக்க அந்த இரவு என்ன என்பது உமக்கு தெரியுமா என்ன?
அல்லாஹ் சொல்லுகின்றான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த கண்ணியமிக்க மாட்சிமை மிக்க அந்த இரவு 1000 மாதங்களுடைய அல்ஃபு ஷஹர், 1000 மாதங்களுடைய சிறந்தது என்று சொல்கின்றான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து ரூஹ் ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹிய மத்லஇல் ஃபஜ்ர். என்ன நடக்கின்றது அன்று? வானவர்களும் ரூஹும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தம் இறைவனின் அனுமதியுடன் அனைத்து கட்டைகளையும் ஏந்திய வண்ணம் இறங்குகின்றார்கள். அந்த இரவு முழுவதும் சலாம், நலம் பொருந்தியாக இருக்கிறது, ஃபஜர் வரை, வைகரை உதயமாகும் வரை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். இதை தேடுவதற்காக இந்த நாட்களை நாம் கழிக்க வேண்டும். ஆகவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தியை சொல்கிறார்கள், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வ இஹ்திசாபன். எவரொருவர் லைலத்துல் கத்ர் இரவில் நின்றாரோ, இறைவன் மீது வைத்திருக்கிற ஆழ்ந்த ஆணித்தரமான நம்பிக்கையுடன், அல்லாஹ் அவன் பாவ மன்னிப்பு கேட்பவன், மன்னிப்பவன், அருள் பொழிபவன் என்ற அந்த நம்பிக்கையுடனும், இஹ்திசாபன், அவனிடம் கூலி பெற வேண்டும், அவனுடைய நலனை நாட வேண்டும், அவனுடைய திருப்தியை பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் எவர்கள் இந்த இரவில் நிற்கிறார்களோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுப செய்தியை சொல்கின்றார்கள், குஃபிர லஹு மா தகத்தம மின் ஸம்பி, அவருடைய கடந்த கால அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். ஆக இரவு விழித்தல் நோக்கம் அல்ல, ஈமானுடனும் இஹ்திசாபுடனும் இறை நம்பிக்கையுடனும் இறைவனிடம் அவனுடைய அருளையும் கருணையும் கூலியும் பெற வேண்டும் என்ற எண்ணத்துடனும் ஒருவர் நிற்கின்றார், தொழுகின்றார், மன்றாடுகின்றார், பேசுகின்றார், அழுகின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய கடந்த கால அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். ஆக அதற்காக தான் எப்பொழுதும் பல பணிகளில், அன்றாட மக்கள் தொடர்புகளில், பல்வேறு பணிகளில் இருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10 நாட்கள் பிரத்யேகமாக ஒதுக்கி விடுவார்கள் இறை தொடர்பை வலுவாக்குவதற்காக. I'tikaf என்ற அந்த இபாதத்தில் ஈடுபடுவார்கள். உலக மக்களுடன், உலக அனைத்து விவகாருடன் முழுமையாக விடுபட்டு முழுக்க முழுக்க 10 நாட்கள் ரப்புடைய அந்த தொடர்பை வலுவாக்குவதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவாக இருக்கின்றது. இந்த உம்மா அதனுடைய ஒரு கணிசமான மக்கள் இந்த சுன்னத்தையும் பேணுகின்றார்கள்.
தனிமையாக இருந்து அல்லாஹ் என்னுடைய ரப்பாக இருக்கின்றான், நான் அவனுடைய அடிமை அப்தாக இருக்கின்றேன் தொடர்பை வலுவாக்குவதற்காக பிரத்யேகமாக இந்த 10 நாட்களை கழிக்கின்றார்கள். இத்தகைய ஒரு அழகிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த 10 நாட்களில் கொடுக்க இருக்கின்றான். அன்பு சகோதரர்களே, ஆக இந்த 10 நாட்களில் நாம் பிரத்யேகமாக ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேட வேண்டும் என்று தேடுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியுடைய ஒரு நபி மொழி இருக்கின்றது. ரமலானின் கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆக இந்த கோணத்தில் இந்த 10 நாட்களையும் ஹயாத்தாக்க வேண்டும் ஒருபுறம், பிரத்யேகமாக ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கத்ரை தேட வேண்டும் என்ற ஒரு சுப செய்தியும் இந்த நபி மொழி நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள், யார் சொல்லலாம், இந்த இரவு லைலத்துல் கத்ரை தெரிந்து விட்டால் அல்லாஹ்விடம் என்ன கேட்க வேண்டும்? ஒரு துவாவை சொல்லிக் கொடுங்களேன், என்னன்னு கேட்க வேண்டும் சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கேள்விக்கு பதிலாக உம்மத்திற்கு ஒரு துவாவை சொல்லித் தருகிறார்கள். மிக சிறிய துவா தான். இதை நாம் இந்த 10 நாட்களில் மிக அதிகமாக கேட்க வேண்டும் என் அருமை சகோதரர்களே. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, இவ்வாறு கேள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை மனைவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், இறைவா நீ மன்னிப்பவன், துஹிப்புல் அஃப் மன்னிப்பதை நேசிப்பவன், ஃபஅஃபு அன்னி என்னை மன்னித்து விடு. ஆக போக்கஸ், முழு முயற்சியும் ஒரு பக்கம், முழு உழைப்பும் ஒன்றை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, மன்னிப்பு. அல்லாஹ் என்னை மன்னித்து விட வேண்டும், நான் பாவ சுமையிலிருந்து விடுபட வேண்டும், அல்லாஹ்வின் பார்வையில் நான் உயர வேண்டும். இந்த ஒற்றை நோக்கத்தை நோக்கி இந்த 10 நாட்கள் பயணிக்க வேண்டும். இந்த ஒற்றை நோக்கத்தை நோக்கி முழு முயற்சியில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் தஆலா மன்னிப்பவன், மன்னிப்பை நேசிப்பவன், என்னை மன்னித்து விடு என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை நாம் அதிகமாக கேட்க வேண்டும் என் அருமை சகோதரர்களே. ஆக ஒரு நீண்ட பட்டியலுடைய துவாவை இங்கு சொல்லித் தரப்படவில்லை, ஒரு துவா தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த துவா முழுக்க முழுக்க பாவ மன்னிப்பின் பக்கம், நம்முடைய பலவீனங்கள், தினசரி நாம் செய்கின்ற குறைகள், பாவங்கள், இவை அனைத்தையும் போக்குவதற்காக ஒரு அழகான தருணம் இந்த 10 நாட்கள் என் அருமை சகோதரர்களே. ஆக இந்த நாட்களை முதலில் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும்.
இந்த நாட்கள் மிக அதிகமாக இறை தொடர்பை வலுவாக்குவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் என்னை படைத்தவன், வழிகாட்டுபவன், கட்டளையிடுபவன், சட்டமளிப்பவன். எனக்கும் அவனுக்குள்ள உறவு ஒரு தொடர் உறவு. மற்ற அனைத்து உறவுகளும் துண்டிக்கப்படும். அதற்கு ஒரு கால வரையறை இருக்கின்றது. மனிதன் இந்த உலகத்தில் வரும்போது பல உறவுகள் அவனுக்கு வருகின்றது. பெற்றோர்களின் உறவு, உறவினர்களின் உறவு, நண்பர்களின் உறவு. ஆனால் அனைத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறது சகோதரர்களே. அந்த எல்லைக்கு பின் அது துண்டிக்கப்படுகின்றது. அவர் கபர் செல்லும் போது அனைத்து அவருடைய தொடர்புகளும் பெரும்பாலான தொடர்புகளும் துண்டிக்கப்படுகின்றன. ஒரு தொடர்பு, ஒன்றே ஒன்று தொடர்பு அது இருக்கிறது. அது நம்முடைய பிறப்புக்கு முன்பும் இருந்தது, இந்த வாழ்க்கையிலும் இருக்கின்றது, கபரிலும் இருக்கின்றது, மஹ்ஷரிலும் இருக்கின்றது, கணக்கு நாளிலும் இருக்கின்றது, சுவனத்திலும் இருக்கிறது என்றால் அந்த ரப்புடைய தொடர்பு. அந்த தொடர்பை வலுவாக்குவதற்கு தான் ஒரு அழகிய தருணமாக இந்த 10 நாட்கள். இந்த தொடர்பு ஒருபுறம் தினசரி 5 வேளை தொழுகை மூலமாக நாம் புதுப்பிக்கின்றோம், வலுவாக்குகின்றோம். ஒவ்வொரு வருடமும் நோன்பின் மூலமாக வலுவாக்குகின்றோம். ஆயுளில் ஒரு முறை ஹஜ்ஜின் மூலமாக அந்த தொடர்புகளை வலுவாக்குகின்றோம். பிரத்யேகமாக இந்த 10 நாட்கள், இந்த 10 நாட்கள் நபிகளாருடைய அந்த முழு சுன்னாவை என்று பாருங்கள், இந்த தொடர்பை வலுவாக்குவதற்காக ஒதுக்குகின்றார்கள். I'tikaf அதை விட ஒரு நல்ல அமல் நீங்கள் பார்க்க முடியாத அந்த தொடர்பை வலுவாக்குவதற்காக. இரவில் நிற்பது, இரவில் தொழுவது, இரவை ஹயாத்தாக்குவது, குடும்பத்துக்கு அந்த போதனை கொடுப்பது, இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருப்பது, இவை அனைத்தும் அந்த ஒற்றை இலக்கை நோக்கி பயணிக்கப்படுகின்றன. என்னுடைய ரப்பினுடைய தொடர்பு நான் வலுவாக்க வேண்டும். அவன் என்னை குறித்து கோபம் அடையக்கூடாது. என்னுடைய பாவங்களை அவன் மன்னிக்க வேண்டும். மறுமையில் என்னுடைய வினைப்பட்டியல் வலக்கரத்தில் நான் பெற வேண்டும். இறைவனுடைய கருணை நான் அரவணைக்க வேண்டும். அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இங்கு கொடுக்கப்படுகின்றது இந்த 10 நாட்கள். அந்த 10 நாட்களை நாம் கண்ணியம் பெற கொடுக்க வேண்டும் என் அருமை சகோதரர்களே. ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், தொழுகையிலே நிற்பது. மன் காம, குறிப்பாக இந்த வார்த்தையை ஹதீஸில் வருகிறது, எவர் நின்றாரோ. ஆக இரவில் நிற்பது மிகப்பெரிய ஒரு அமலாக இருக்கின்றது. நாம் ஒருபுறம் ஜமாத்துடன் பள்ளிவாசல் இருக்கின்றோம் என்றாலும் தனிப்பட்ட முறையிலும் வீட்டிலே நாம் நிற்க வேண்டும். தஹஜ்ஜுத் தொழுகை தொழ வேண்டும், நஃபில் வணக்கங்களில் ஈடுபட வேண்டும், தனிமையில் இறைவனிடம் பேச வேண்டும். இந்த பண்பை நாம் அதிகமாக்க வேண்டும். இரண்டாவதாக நான் ஏற்கனவே கூறியது போல் துவாக்களை அதிகமாக்க வேண்டும்.
அல்லாஹ்விடம் பேச வேண்டும். நம்முடைய அனைத்து விதமான கவலைகளையும் கஷ்டங்களையும் அவன் சொல்ல வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்பை சொல்ல வேண்டும். மறுமை வெற்றி பற்றி சொல்ல வேண்டும். வைஸா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப். அருமையான ஒரு வசனம். நபியே, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்கமா சொல்லுங்கள், இன்னி கரீப், நான் சமீபத்தில் இருக்கின்றேன். உஜீபு தாவத்த தாஇ இஸா தஆன், கேட்பவருடைய குரலை, அவர்களுடைய வேண்டுதல்களை நான் கேட்கின்றேன். வலிஸ்தஜீபூ லீ, அவர்கள் என்னிடம் கேட்கட்டும். வயூமினு பி, என் மீது நம்பிக்கை வைக்கட்டும், அவர்கள் நேர்வழி பெறக்கூடும் என்று மிக அழகான ஒரு சுப செய்தியை குர்ஆன் நமக்கு Dua மூலமாக எடுத்து வைக்கிறது. அருமை சகோதரர்களே, இந்த துவாவிற்கு ஒன்றும் தேவையில்லை எண்ணம் தவிர. இதற்கு பொருளும் தேவையில்லை, இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. இந்த உள்ளம், இந்த நஃப்ஸ், இந்த உடல் அதற்கு தயாராகிவிட வேண்டும். அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும். அல்லாஹ்விடம் நான் கேட்பேன், இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இதனுடைய தேவை நாட்டினுடைய ஆட்சி செய்கிற அதிகார மக்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அரசனுக்கும் அனைவருக்கும் தேவைப்படுகின்றது. எல்லோரும் தேவையுடையவர்கள். அல்லாஹ் தான் கனியாக இருக்கின்றான். தேவையற்றவன் அவன் மட்டும்தான் இருக்கின்றான். அஸ்ஸமத், அவன்தான் அஸ்ஸமதாக இருக்கின்றான். அனைத்து தேவையிலிருந்து விடுபட்டவன். எல்லோரும் அவனிடம்தான் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆக அந்த ரப்பிடம் கேட்க வேண்டும், நான் அவன் பக்கம் திரும்ப வேண்டும் என்ற அந்த எண்ணம், அந்த கவலை, இது மட்டும்தான் இந்த நாட்கள் நம்மிடம் கேட்கின்றன என் அருமை சகோதரர்களே. ஆக இந்த ரீதியிலே பிரார்த்தனை நாம் அதிகமாக்க வேண்டும். யா அய்யுஹல்லஸீன ஆமனு தூபூ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள், தூய்மையான பாவ மன்னிப்பு. என்ன நடக்கும்? அசா ரப்புக்கும் யக்ஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும். இதனால் என்ன நடக்கும் தெரியுமா? விரைவில் அல்லாஹ் உங்கள் தீமைகளை உங்களை விட்டு அகற்றச் செய்யலாம். மேலும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த சுவனங்களில் உங்களை புகுத்தவும் செய்யலாம். ஆக சுவனத்திற்காகவும் இந்த உலகத்துடைய அமைதிக்காகவும் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்காகவும் நம்முடைய வியாபாரத்தின் வெற்றிக்காகவும் நம்முடைய மறுமை வெற்றிக்காகவும் நம்முடைய கபருடைய வெற்றிக்காகவும் எல்லா விதமான மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும், Dua கேட்க வேண்டும். ஆக பாவ மன்னிப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கின்றான்.
அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என் அருமை சகோதரர்களே. இதற்காக நாம் உணர வேண்டும், நாம் அனைவரும் பாவம் செய்பவர்கள், நாம் தூய்மையானவர்கள் என்று நாம் சொல்லக்கூடாது. குல்லு பனி ஆதமன் கத்தாவூன், ஆதத்தினுடைய ஒவ்வொரு மகனும் ஆதத்தினுடைய ஒவ்வொரு பிள்ளையும் தவறு செய்பவர்கள் தான், கத்தா தவறு செய்பவர்கள் தான். ஆனால் அவர்கள் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? வஹைருல் ஹத்தாஊன அத்தவ்வாபூன். எவர்கள் Thawba செய்கிறார்களோ, அல்லாஹ்விடம் மீளுகின்றார்களோ, பாவ மன்னிப்பு கோருகின்றார்களோ, தான் அடிமை அல்லாஹ் அதிபதி என்ற உணர்வுடன் இரண்டு கரங்களை முழு விசுவாசத்துடன் அவன் மன்னிப்பான், அவன் அருள் பொழிவான், அவன் கருணையாளன், அவன் அர் ரஹீம், அவன் அல் கரீம் என்ற அந்த எண்ணத்துடன் எவர்கள் மீளுகிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா போக்குவான். ஆக இந்த கோணத்திலே நம்முடைய இந்த நாட்களிலே மிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான அமல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக இலகுவாக சொல்லிக் கொடுத்த அமல் தான் ஜிக்ர், அல்லாஹ்வுடைய நினைவு. என்றும் இந்த நாட்களில் இரவிலும் பகலிலும் நேரம் கிடைக்கும் போதும் இதற்கு ஒழு தேவையில்லை, இதற்கு பிரத்யேக இடம் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய புகழை புகழ்ந்து கொண்டிருங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி பிஹம்தி, சுப்ஹானல்லாஹில் அஸீம். இவை இதற்கான மிக மகத்துவமிக்க அந்த வார்த்தைகளை மொழிபவர்களுக்கு மிக உயர்ந்த கூலியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி நமக்கு சொல்லுகின்றது. ஆக அருமை சகோதரர்களே, இதுவும் இந்த நாட்களில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான அமல்களில் ஒன்றாக இருக்கின்றது. இதற்கு இது ஒரு இலகுவான அமல். எங்கெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ, இல்லை நமக்கு அதிகமான அசைவு வந்துவிட்டதோ, இந்த ஜிக்ர் இலகுவாக நாம் செய்யலாம். அத்துடன் இந்த இரவுகளுடைய, இந்த மாதத்தினுடைய ஒரு ஹீரோ குர்ஆனாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை கண்ணியப்படுத்திய காரணம், இந்த மாதத்தில் தான் திருக்குர்ஆனை இறக்கி அருளினான். இந்த Lailathul Qadr எதற்கு அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தினான்? இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ Lailathul Qadr. இந்த கண்ணியமிக்க இரவில் தான் நாம் இந்த குர்ஆனை இறக்கி அருளினோம். அன்பு சகோதரர்களே, குர்ஆனுடன் நம்முடைய தொடர்பை வலுவாக வேண்டும். அல்லாஹ் நமக்கு நேர் வழி காட்டுவதற்காக, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத் தருவதற்காக இந்த குர்ஆனை இறக்கினான். இந்த குர்ஆனுடன் நம்முடைய தொடர்பு வலுவாக வேண்டும். குறிப்பாக இந்த 10 நாட்களில் நம்முடைய திட்டங்களிலே இதுவும் இருக்க வேண்டும். குர்ஆனுடன் நெருக்கம், குர்ஆனுடன் நம்முடைய தொடர்பு, அதை ஓதுதல், அதை கேட்பது, அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வது, அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக நாம் சிந்திப்பது, அதன் சொல்லுகின்ற வார்த்தைகள் பற்றி சிந்திப்பது. அல்லாஹ் சொல்லுகின்ற சிந்தியுங்கள், அல்லாஹ்வுடைய படைப்புகளை பற்றி சிந்தியுங்கள், வெறும் ஓதிக்கொண்டே செல்ல வேண்டாம். இன்ன ஃபி ஹல்கிஸ் ஸமாவாதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த படைப்பிலே இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் மற்றும் பூமியில் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய இந்த படைப்புகள், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவும் பகலும் மாறி மாறி வருகின்ற இந்த மாற்றங்களிலே ல ஆயாத், பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. யாருக்கு? லி உலில் அல்பாப், சிந்திப்பவர்களுக்கு, அறிவுள்ள மக்களுக்கு. அல்லஸீன யஸ்குரூன அல்லாஹ், அல்லாஹ்வுடைய இந்த அத்தாட்சிகளை பார்த்து சிந்திக்கின்ற மக்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றார்கள். யஸ்குரூன அல்லாஹ், அல்லாஹ்வுடைய சிக்ர் செய்கிறார்கள். அந்த படைப்புகளை பார்த்து வியப்பித்து சொல்கிறார்கள், ரப்பனா மா கலக்த ஹாஸா பாத்திலா, இறைவா இந்த பிரம்மாண்டமான அந்த படைப்புகள், இந்த காலையும் இந்த மாலையும் இந்த வாழ்க்கையும் இந்த பிரம்மாண்டமான மலைகளும் கடல்களும் படைப்புகளும், மா கலக்த ஹாஸா பாத்திலா, வீணாக நீ படைக்கவில்லை, நோக்கம் இல்லாமல் நீ படைக்கவில்லை. ஃபகினா அஸாபன்னார், இறைவா என்னை நரகத்திலிருந்து காப்பாற்றி விடு என்று அவர்கள் Dua கேட்பார்கள் என்று அல்லாஹ் தாலா நல்ல அடியார்களை புகழ்ந்து சொல்லுகின்றான் சூரத்துல் ஆல் இம்ரானிலே. ஆக இந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும். குர்ஆனை பற்றி சிந்திக்க வேண்டும். குர்ஆன் சொல்லுகின்ற அந்த அத்தாட்சிகளை பார்க்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். அந்த சிந்தனை, அந்த கவனம் நமக்கு இறைவன் புறம் எடுத்துச் செல்ல வேண்டும். இவையெல்லாம் படைப்புகள் தான், ஆனால் இதைவிட உயர்ந்தவன் படைத்தவன் இருக்கின்றான். படைத்தவனை புகழுங்கள், படைப்புகளை சிந்தியுங்கள். படைப்புகள் பக்கம் உங்களுடைய கவனம் சிந்தனையின் ரீதியாக இருக்கட்டும். ஆனால் உங்களுடைய புகழ், உங்களுடைய சுஜூத், உங்களுடைய அந்த வார்த்தைகள் படைத்தவருக்கு இருக்க வேண்டும் என்று திருக்குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆக குர்ஆன் மீது நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். அருமை சகோதரர், வாழ்க்கைக்கு வழிகாட்ட வந்த நூல். அதை ரமலான் மாதத்தில் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு வருடமும் புதுப்பிக்கின்றான். குறைந்தபட்சம் ஒரு முறையாவது நாம் ஓதுகின்றோம், ஒரு முறையாவது கேட்கின்றோம். அத்துடன் இந்த கேட்பதும் ஓதுவதும் அது சடங்கு ரீதியாக இல்லாமல் அல்லாஹ் தாலா என்ன சொல்லுகின்றான், எனக்கு என்ன வழிகாட்டுகின்றான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு, யா அய்யுஹல்லஸீன ஆமனு என்று அடிக்கடி சொல்லுகின்றானே, என்னை விழித்து சொல்லுகின்றானே, நான் ஈமானுள்ள மனிதன் தானே, என்ன சொல்லுகின்றான், அவனுடைய ஏவல் என்ன, அவனுடைய கட்டளை என்ன, அவன் எதை விலகி வாழ சொல்லுகின்றான், எதை ஏற்று வாழ சொல்லுகின்றான். இந்த சிந்தனையும் அதிகமாக வேண்டும். இந்த 10 நாட்களில் மிக அதிகமாக நம்மிடம் இருக்க வேண்டும் என் அருமை சகோதரர்களே. அதே நேரத்தில் இந்த காலங்களிலே இன்ஃபாக், இறைவனுடைய பாதையில் நாம் செலவு செய்ய வேண்டும். வறியவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். ரமலான் மாதத்தில் வேகமாக வீசுகின்ற காற்றை போல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே பொருள் மூலமாக அந்த வணக்கத்தில் ஈடுபடுவார்கள், இன்ஃபாக் செய்வார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள். ஆக இதையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அருமை சகோதரர்களே, இந்த காலத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. அவை என்னவென்றால், நம்முடைய துவாக்களில் நம்முடைய முஸ்லிம் சகோதரருடைய நினைவு நமக்கு வர வேண்டும். இன்று தினசரி சொல்லோனா துன்பங்களிலே நம்முடைய பலஸ்தீனிய சகோதரர்கள் இருக்கின்றார்கள், சகோதரிகள் இருக்கின்றார்கள், பெரியவர்கள் இருக்கின்றார்கள், பிள்ளைகள் இருக்கின்றார்கள், பெண்கள் இருக்கின்றார்கள். மிக கவலையாக இருக்கின்றது அந்த காட்சிகளை பார்க்கும் போது. அல்லாஹ் வெகு விரைவில் அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பானாக என்று நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுடைய எதிரி நம்முடைய எதிரியுடைய கரங்களை வீழ்த்த வேண்டும், அவர்களை தோல்வியை கொடுக்க வேண்டும், நம்முடைய கண்கள் இதன் மூலமாக குளிர வைக்க வேண்டும் என்று நாம் Dua கேட்க வேண்டும். என் அருமை சகோதரர்கள், அத்தகைய ஒரு கஷ்டமான காலத்திலே நம்முடைய பலஸ்தீனிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது Dua. இந்த நாட்டிற்காக நாம் Dua செய்ய வேண்டும். இந்த நாட்டில் அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுப்பாயாக மக்களுக்கு, முஸ்லிம்களை வெற்றிக்காக Dua செய்ய வேண்டும். இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நமக்கு வந்திருக்கின்றது, வக்ஃபு சொத்துக்களுடைய அபகரிப்பு. அதிலிருந்து அல்லாஹ் தஆலா அந்த வக்ஃபு சொத்துக்கள், அது அவனுடைய சொத்துக்கள், அவன் பெயரில் இருக்கின்ற சொத்துக்கள், அதை யாருக்கும் உரிமை இல்லை பறிப்பதற்கு. அதனுடைய பராமரிப்பு முஸ்லிம் சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். ஆக அதை வாங்குவதற்கும் விழுங்குவதற்கும் ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறதே. நாம் அல்லாஹ்விடம் மன்றாடுவோம், அல்லாஹ்விடம் கேட்போம், இறைவா உன்னுடைய சொத்துக்களை நீ பாதுகாப்பு கொடுப்பாயாக, உன்னுடைய இந்த நாட்டிலே நமக்கு ஒரு அமைதியான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுப்பானாக என்று நாம் கேட்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட நினைவுகளும் நம்முடைய துவாவில் வர வேண்டும். ஆக அன்பு சகோதரர்களே, ஒட்டுமொத்தமாக இறை நெருக்கம் அதிகமாக்குவதும், இறை அன்பு பெறுவதும், பாவ மன்னிப்பு பெறுவதும், இறைவனுடைய அந்த ரிதா திருப்தியை பெறுவதும் இந்த நாட்களின் பிரதானமாக நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த காலங்களை கண்ணியப்படுத்தும் மக்களாக அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கி அருள் புரிவானாக. இந்த காலங்களை மதித்து கண்ணியப்படுத்தி நாம் அவனை திருப்திப்படுத்தி நம்முடைய பாவ சுமைகளை நீக்கி வெற்றிகரமான மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாஸா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.